இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறதில்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா? காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன். கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து இதுல ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கும். என்ன பண்ணுங்க, விதி சதி பண்ணிடுச்சு எனக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விஷயம் நமக்கு நடந்தே தீரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது கன்னி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்னி ராசிக்கு எந்த நாள்ல நம்ம திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா 5 ராசி பார்த்துட்டோம். இந்த 5 ராசியில உங்களுடைய ராசியில இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்லும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும். இது வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அப்போ அவங்க ஒரு ராசியாக இருப்பாங்க, இன்னொருத்தர் ஒரு ராசியாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா? நம்ம ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுத்தாலே அதுக்கான புண்ணியம் நமக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் திருமணம் செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது பூர நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது ஹஸ்த நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. உத்திர நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. அஸ்வினி, பூரம், அஸ்தம், உத்திரம், பூரட்டாதி, சதய நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். கன்னிராசிக்கு கன்னி லக்னம் செய்யக்கூடாது. அடுத்தது ஆறாவது லக்னமான கும்ப லக்னம் செய்யக்கூடாது. அடுத்தது மீன லக்னம் செய்யக்கூடாது, ஏன்னா சமசப்தமும் செய்யக்கூடாது. அடுத்தது எட்டாவது லக்னமான மேஷ லக்னம் திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது 12வது லக்னமான சிம்ம லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. ராசி தான், ஆனா உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது அந்தந்த நேரத்துல வரும் இல்லையா, அந்த நேரத்துல திருமணம் செய்யக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு உதாரணமா மாசி மாசம் கல்யாணம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மாசி மாசம் காலையில 6 to 8 எதுல வரும்? சூரியன் லக்னம் கும்பத்துல விழுகும். அப்ப இந்த லக்னத்துக்கு, இந்த ராசிக்கு கும்ப லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி சரிப்பா, தை மாசம் வச்சிருக்காங்க, ஒரு 8 to 9, 8 to 10 வச்சிருக்காங்க. அப்பவும் இந்த கன்னிராசிக்கு கும்பத்துல தான் லக்னம் முழுகும். அப்ப அந்த லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. இந்த மாதிரியானவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப திருமணமே நடக்காம கஷ்டப்பட்டு திருமணம் நடந்திருக்கும். திருமணம் நடந்தோடனே டைவர்ஸுக்கு போயிடும். தாலி கட்டின அடுத்த நிமிஷம் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? அடுத்தது விவாகரத்து ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கணவன் ஒரு ஊர், மனைவி ஒரு ஊர் அப்படின்னு தனித்தனியா வேலை பார்க்கறது, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது, உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. ஒரு இடத்த நம்ம சொந்தமா அமைச்சுக்க முடியாது. ஒரு இடத்துல நிலையா வந்து நம்மளால உட்கார முடியாது. அது வீடாகட்டும், தொழிலாகட்டும், ஏதோ ஒரு வேலையாகட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதிரி தொல்லை இருந்துகிட்டே இருக்கும். நாம யாரையுமே எதிரியா நினைக்க மாட்டோம். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வருவாங்க, எதுக்கால வீட்டு சண்டைக்கு வருவாங்க. இப்படி எதிரிகளால நமக்கு தொல்லைகள் இருந்துட்டே இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காதுல கட்டி வர்றது, தைராய்டு பிரச்சனை, சளி சம்பந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு வாரிசு இல்லாம போறது, மலட்டுத்தன்மையை கொடுக்கறது, அடுத்தது பலவீனமா இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் கணவன் பார்த்தீங்கன்னா எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டே இருக்கிறது, மனைவிக்கு வந்து சோர்வா இருக்கிறது, எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பா செய்ய முடியாம என்னாடி எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்க,
மேடம், உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ முடிச்சிருங்க.
இல்லையே நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க, நான் பாட்டுக்கு பண்ணவே இல்லை. அந்த மாதிரி மனைவிக்கு இது கொடு
இது ஃபோன் மட்டும் கொஞ்சம் அன்லாக் பண்ணுங்க.
1506 ரெண்டுமே.
ரெண்டு ஃபோன் பண்ண இது பாருங்க,
ஆமா, அந்த மாதிரி ஒரு மாதிரி இதாகுது. என்னாச்சு? நெட்டு தான் ப்ராப்ளமா?
பார்த்துருக்க நேரில் உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா இருக்கா?
நெட்டு ப்ராப்ளமா இருக்கா? ஏன்னா அந்த டோர் வேணும் திறந்து வச்சிருங்களா?
இல்லை, வெளியே வச்சிருக்கேன் சிக்னல். இப்போ மேடம் பேசுற ஆடியோ கிளியரா இருக்கு, வீடியோ உங்களுக்கு கிளியரா இருக்கா? கொஞ்சம் யாருன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இது பண்ணுங்க, ஒரு நிமிஷம்.
இப்போ கிளியரா இருக்கா? Video not clear, not clear, blur. Okay, இப்போ கிளியர் ஆயிடுச்சு.
கிளியர் ஆயிடுச்சா?
ஓகே மேடம், இங்கே தான் இருக்காங்க, வந்துடுவாங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க.
நெட்டு தான் ப்ராப்ளமா?
கனெக்ட் பண்ணுற கொஞ்ச நேரத்தில் டிஸ்கனெக்ட் ஆகும்.
இந்த ஒரு டைம் அடுத்த டைம் நம்மளே போட்டுடலாம்.
இந்த மாதிரி இருந்து
ஓகே மேடம், வந்துருச்சு. ஓகே, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இப்போ வீடியோ கிளியரா இருக்கான்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து கன்னி ராசிக்கு பார்த்துட்டு இருக்கோம். நெட்ஒர்க் இஷ்யூ வந்ததுனால கொஞ்சம் தடங்கலா இருக்கு. ஓகே,
ஓகேவா?
150 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க.
சரி, என்ன கன்னி ராசி பத்தி பேசிட்டு இருந்தோமா? மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். கன்னிராசிக்கு இந்த மாதிரி நாட்கள்லையோ அல்லது நட்சத்திரத்திலேயோ லக்னத்திலேயோ திருமணம் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அவங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுத்தாலும் அதுக்கான பலனும் இருக்காது, அங்கீகாரமும் கிடைக்காது, உழைப்புக்கான அங்கீகாரமும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த தைராய்டு சம்மந்தப்பட்டது, சளி, இந்த மாதிரி தோல் ஸ்கின் ப்ராப்ளம், எதிரிகளால் நமக்கு தொல்லை, அடுத்தது வந்து எப்போ பார்த்தாலும் வீட்டுக்காரர் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, இதனால மனைவிக்கு வந்து ஒரு சோர்வை கொடுக்கறது, மந்தத்தன்மையை கொடுக்கறது, மனசு வேதனைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விபத்துக்கள், கல்யாணத்து வரைக்கும் நல்லா தான் இருந்த கல்யாணம் ஆனோன்னா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால அதுல ஏதோ ஒரு உடல் உறுப்புகள் நமக்கு சேதமாச்சு, இந்த மாதிரி எல்லாம் கூட அந்த தசாபுத்தி வரும்போது பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இந்த கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு கோதுமை மாவுல ஒரு 6 நெய் தீபம் போட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வரணும். அதே மாதிரி கோதுமையில செஞ்ச உணவை தானம் கொடுத்துட்டு வரணும். வெள்ளிக்கிழமையா இருந்தா வெள்ளை மொச்சை ஒரு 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 6 நெய் தீபம் வச்சு வெள்ளை மொச்சை அடியில வச்சு அதுக்கு மேல நெய் தீபம் வச்சு சுக்கிரனுக்கு இனிப்பு நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டு வரும்போது இவங்களுக்கு அந்த திருமணம் நடந்தும் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி.